வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
இலந்தை பழம் ஜுஜுபி பழம் என்று அழைக்கப்படுகிறது. இலந்தை பழத்தில் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இலந்தை பழத்தை சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். இலந்தை பழத்தில் பொட்டாசியம், புரதம், கார்போஹைட்ரேட்டுகள், நார்ச்சத்து, வைட்டமின் சி, டி ஆகியவை நிறைந்துள்ளன. இலந்தை பழம் உண்பதால் நரம்பு மண்டலம் மற்றும் மூளையின் செயல்பாடுகள் சீராகி பதட்டம் குறையும். இலந்தை பழம் உண்பதால் உடல் உஷ்ணம் நீங்கும். இலந்தை பழம் உண்பதால் உள்ளுறுப்புகள் பலம் பெறும். இலந்தை பழம் உண்பதால் சளி நீங்கும். இலந்தை பழம் உண்பதால் பசி பெருகும். இலந்தை பழம் உண்பதால் முதுகுவலி, இருதய நோய், ஆஸ்துமா, கழுத்து நோய், ரத்த அழுத்தம், தலைவலி, மன உளைச்சல் போன்றவற்றிற்கும் நிவாரணம் கிடைக்கும். இது ஆப்பிள், திராட்சையை விட அதிக சத்துக்களை கொண்டது. இலந்தை ஏழைகளின் கனி என்றும் அழைக்கப்படுகிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.